நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மகரம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இந்த வாரம் முழுவதும் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன்கள் உங்களுக்கு முது முழுவதுமாக தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அவர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். இருப்பினும் செலவுகள் அதிகரித்து மன நிம்மதி கெடும். தாயாரின் உடல் நிலையில் பாதிப்பு உண்டாக வாய்ப்புகள் உள்ளது. அக்கறையுடன் வேலை பார்த்தாலும் மேல் அதிகாரிகள் குற்றம் சொல்லி உங்களை காயப்படுத்துவார்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமாக இல்லை. சூதாட்டம் போன்ற காரியத்தில் இறங்காதீர்கள். செவ்வாய் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் வியாபாரம் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும்.